வணக்கம் மக்களே. அதிமுகவின் மாஸ்டர் பிளான் செங்கோட்டையனுக்கு ஷாக். கோபியில் களமிறங்கும் அண்ணன் மகன் கே செல்வம் அவர்கள். அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் சமீபத்தில் மூத்த அரசியல்வாதியும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்கள் இணைந்துள்ளார். எம்ஜிஆர் காலத்தில், அதாவது தன்னுடைய 20 வயதில் அரசியலில் சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள் ஈரோடு மாவட்டம் கோபி தொகுதியில் 9 முறையும் எம்எல்ஏவாக இருந்துள்ளார். இவர் அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று கூறிய நிலையில் அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்ததால் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தன்னுடைய கோபி எம்எல்ஏ பதவியையும் ராஜினாமா செய்த செங்கோட்டையன் அவர்கள் தன் ஆதரவாளர்களுடன் விஜய் முன்னணியில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில செங்கோட்டையனுக்கு எதிராக தற்போது அதிமுக அவரது அண்ணன் மகனான கே செல்வத்தை களமிறங்க இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. திமுகவில் இருந்து சமீபத்தில் நீக்கப்பட்ட அவர் அதிமுகவில் பின்னர் இணைந்தார். மேலும் இந்த நிலையில் தற்போது அதிமுக சார்பில் போட்டியிட கே செல்வம் விருப்ப மனு தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அவர் செங்கோட்டையனை தோற்கடிப்பேன் என்று கூறிய நிலையில் தற்போது தன்னுடைய அண்ணன் மகனே அவருக்கு எதிராக நிற்பது செங்கோட்டையனுக்கு தலைவலியை ஏற்படுத்தி உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் நேற்று ஈரோட்டில் நடந்த பிரச்சாரத்தில் நடிகர் விஜய் இதனை உறுதிப்படுத்தியிருந்தார். இவ்வாறு எடப்பாடி பழனிசாமியை பதட்டத்திலேயே வைத்திருந்த செங்கோட்டையனுக்கு தற்போது அந்த நிலை ஏற்பட்டிருப்பது போல தெரிகிறது. அந்த வகையில் இபிஎஸ் அவர்கள் ஒரு காரியத்தையும் செய்துள்ளார். உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் மகுடேஸ்வரன் தலைமையில் அக்கட்சியை சேர்ந்த 70க்கும் மேற்பட்டோர் இபிஎஸ் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளனர். இன்னும் சிலர் தவெகவிற்கு வரவிருக்கிறார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து இடத்திலும் கூறி வந்த நிலையில் தற்சமயம் அதை இபிஎஸ் செய்துள்ளது தேர்தல் களத்தை சூடுபடுத்தி உள்ளது. மேலும் அடுத்த வருடம் தமிழகத்தில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் அரங்கு மிகவும் விறுவிறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கூட்டணி வியூகங்கள், தொகுதி பங்கீடு, மக்களை சந்திக்கும் பணி என அனைத்தும் பரபரப்பாக செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகளை விட அதிமுகவிற்கு இந்த தேர்தல் மிக முக்கியம் என்பதால் முனைப்புடனும் செயல்பட்டு வருகிறது. அதற்கான தேசிய கட்சியான பாஜகவுடன் சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைத்து அதனுடன் சேர்ந்து மூன்றாம் நிலை கட்சிகளை கூட்டணியில் சேர்க்கும் முயற்சிகளையும் செய்து வருகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னு கூட சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.